நடிகரும் தேமுதிக கட்சி தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான விஜயகாந்த் நேற்று முன்தினம் அதிகாலை உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். இவரது மறைவுக்கு திரை பிரபலங்கள், ரசிகர்கள், அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் தங்களுடைய இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் அவருடைய ஆன்மா சாந்தியடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய இரங்கலை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. இந்நிலையில் தான் சோசியல் மீடியாவில் எங்கு பார்த்தாலும் கேப்டனை பற்றிய பேச்சுதான். அரசியலிலும் சினிமாவிலும் தனி ஆதிக்கம் செலுத்திய விஜயகாந்தின் வீழ்ச்சிக்கு இரண்டு பெண்களின் சதி பேராசைதான் காரணம் என அரசியல் விமர்சகருமான ஊடகவியலாளரான சுமன் கவி தற்போது பரபரப்பான பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். அரசியலுக்கு ரொம்பவே முக்கியமான நிர்வாக திறமை கேப்டனுக்கு அதிகமாகவே இருந்தது என்றும், அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது அவருடைய திறமை வெளிப்பட்டது எனவும், மலேசியா துபாய்க்கு சென்று நிதி திரட்டுவது, அதற்காக ரஜினி, கமல் உள்ளிட்ட பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து செயல்படுத்தினார். அது மட்டும் அது மட்டுமல்ல, கிடைத்த நிதியையும் அவர் சரியாக பயன்படுத்தினார். முரட்டு துணிச்சல் கொண்ட கேப்டன் மக்கள் மத்தியில் தேமுதிக என்ற அரசியல் கட்சியை துவங்கி கட்சி தலைவராகவும் ரவுண்ட் கட்டினார். அவருடைய தைரியமான துணிச்சல்தான் மக்களிடம் அது வாக்காக மாறியது. இரண்டாயிரத்தி ஐந்தில் கட்சி ஆரம்பித்து இரண்டாயிரத்தி ஆறில் எலெக்ஷனில் நின்று எம்எல்ஏவும் ஆனார். அதுவும் எட்டு சதவீத வாக்குகளை முதல் எலெக்ஷனிலேயே பெற்று எல்லோரையுமே திரும்பி பார்க்க வைத்தார். இவருடைய வீழ்ச்சிக்கு இரண்டு பெண்கள் முக்கிய காரணமாக இருந்துள்ளனர் என்று சுமன் கவி வெளிப்படையாகவே போட்டுடைத்து அம்பலப்படுத்தியுள்ளார். விஜயகாந்த் ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைத்தபோது அவர் கோபப்பட்டு செய்த விஷயத்தை எல்லாம் ஹீரோயிசமாக பார்த்தனர். ஆனால் ஜெயலலிதாவுடன் முரண்பாடு ஏற்பட்ட பிறகு அவருடைய மேடை பேச்சை வைத்து கோமாளியாக்கி விட்டனர். இதையெல்லாம் திட்டமிட்டுதான் செய்தார்கள். அதன் பின்பு ஜெயலலிதா கேப்டனின் கைவசம் இருந்த எம்எல்ஏக்களை ஒருவர் ஒருவராக உருவினார். கேப்டனின் பின்னடைவிற்கு காரணம் ஜெயலலிதாவின் சதி முக்கிய காரணமாக இருந்தது. அத்துடன் பிரேமலதாவின் பேராசையும் கேப்டனின் அரசியல் வாழ்க்கையை குழி தோண்டி புதைத்துவிட்டது. பிரேமலதா சீட்டுக்காகவும் பணத்திற்காகவும் மக்களின் வாக்குகளை கையில் வைத்துக்கொண்டு பேரம் பேசியது கேப்டனின் மதிப்பு மரியாதையும் குறைத்துவிட்டது. வயதான தளர்ந்த நேரத்திலும் அவரை வீல் சேரில் வைத்துக்கொண்டு அவருடைய பாப்புலாரிட்டியை விற்பனை விற்பதற்காக முயற்சியும் செய்தார். எல்லை மீறிய இந்த செயல் கேப்டனின் முடிவுக்கு காரணமாகிவிட்டது. இனிமேலாவது கேப்டனின் ஆன்மா அமைதியில் இளைப்பாறட்டும் என சுமன் கவி வேதனையாக கூறியுள்ளார். இனி பிரேமலதா தேமுதிக கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு ஜெயலலிதாவை ரோல் மாடலாக வைத்து அரசியல் பண்ண போவதாக கூறியிருக்கிறார். ஏற்கனவே தேமுதிக பணத்திற்காக பேரம் பேசியதே மாறி மாறி கூட்டணி வைத்து கொண்டு மதிப்பை இழந்துவிட்டது. கிட்டத்தட்ட விஜயகாந்தின் நிலைமையில்தான் தற்போது அந்த கட்சியும் இருக்கிறது. அதை பிரேமலதா உயிர்ப்பிக்கும் நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் தேமுதிக ஒரு தனி நபரின் கட்டமைப்பாக இருந்தால் அது விளங்காது. கொள்கையை வைத்து செயல்பட்டால் மட்டுமே உருப்பட முடியும் என்று பரபரப்பான பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். தற்போது இவர் கூறியிருக்கக்கூடிய இந்த விஷயம்தான் சோசியல் மீடியாவில் வைரலாக ப பகிரப்பட்டு வருகிறது. இவர் கூறியிருக்கும் இந்த கருத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.